Morning to all friends. இன்றைக்கி நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்கில் நம்ம பார்க்க போகிறது XXL தரிவால் round neck embroidery cotton nighties தான் பார்க்க போகிறோம். ஃப்ளீட்ஸ் வச்சு ஸ்டிச் பண்ணியிருப்போம். கம்ப்ளீட்டாக ஓவர்லாக் அடிச்சிருப்போம். எண்ட் டு எண்ட் ஓவர்லாக்னால் மேலே நம்மளோட ஷோல்டர்லேருந்து கீழே ஸ்டிச்சஸ் வர நமக்கு வந்து ஓவர்லாக்கிங் ஆகிருக்கும். வித்து சைட் பாக்கெட், நல்ல ஒரு ஃப்ரீ சைஸில் சைட் பாக்கெட்டும் கொடுத்துருப்போம். நீங்கள் மொபைலு, அமௌண்ட் எதுனாலும் கேரி பண்ணிக்கலாம். சூப்பர்வான ப்ரீமியம் குவாலிட்டி 330 ஜிஎஸ்எம்மில் வரக்கூடியது. சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 299, 299 ரூபா. ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் எடுக்கிறீங்கன்னா 40 ரூபா ஷிப்பிங்கும், த்ரீ பீஸ் த்ரீ பீஸ்க்கு மேலே எடுக்கிறீங்கன்னா free shipping for all over Tamil Nadu, ஓகேங்களா? தமிழ்நாட்டுக்கு வெளியிலேருந்து த்ரீ பீஸ் த்ரீ பீஸ்க்கு மேலே எடுக்கிறீங்கன்னா 20 மட்டும் ஷிப்பிங் சார்ஜ் வரும். இதில் உள்ள எம்ப்ராய்டரிலாம் பார்த்தீங்கன்னா first quality embroidery, box embroidery. இந்த எம்ப்ராய்டரி எந்த விதத்துலையும் உங்களுக்கு உள்ளே வந்து டிஸ்டர்பன்ஸ் கொடுக்காது. அழகான உள்ள கிளாத்து கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருப்போம். நல்ல ஒரு திக்கான ஃபேப்ரிக்காக இருக்கும். உங்களுக்கு இப்படி பார்த்தாலே தெரியும், அவ்வளோ திக்காக அழகான எக்கனாமிக் பைப்பிங் கொடுத்து நம்ம கவரப் பண்ணியிருப்போம். செஸ்ட்டு சைஸ் வந்து 48 இன்ச்சஸும் ஹைட் 58 இன்ச்சஸும் இருக்கக்கூடிய பியோர் காட்டன் நைட்டி, ஓகேங்களா? தரிவால் cotton nightie, round neck pattern. உங்களுக்கு பிடிச்ச கலர் இருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சைடில் ஃபுல் வியூ வரும். ஃபர்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு மரூன் கலரு. நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா சேம் இக்காட் ஃபேப்ரிக்கில் இக்காட் டிசைனில் ஒரு டார்க் ராணி பிங்க் கலர். ரொம்ப அழகான ராணி பிங்க் வித் பேபி பிங்க் கலரில் எம்ப்ராய்டரி பண்ணியிருக்கிறோம். ரொம்ப ரொம்ப சூப்பரான குவாலிட்டியாக இருக்கும், ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டார்க்கு ஒரு மாதிரி நேவி ப்ளூ ஷேடு, பயங்கர டார்க்காக இருக்கும். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்கன்னா just 299, free shipping. இது எல்லாமே உங்களுக்கு ஷோரூம் பீஸ் தான். ஷோரூம் பீஸுங்கையில் ஒரு பீஸோட ரேட்டே 700 ரூபாய், 800 ரூபா வரக்கூடிய 330 ஜிஎஸ்எம்மில் வரக்கூடிய பியோர் தரிவால் ரவுண்ட் நெக் காட்டன் நைட்டி உங்களுக்கு நமக்கு ஹோல்சேல் ரேட்டில் ஜஸ்ட் 299-உம் அதுவும் ஃப்ரீ ஷிப்பிங்லேயே நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ காம்போ ஆஃபரில் எடுக்கிறவங்க ஃப்ரீ ஷிப்பிங்கை ஈஸியாக கேரி அவுட் பண்ணிக்கலாம். அடுத்த கலர் பார்த்திங்கன்னா செம்ம சூப்பரான ஒரு டார்க்கு சில்லி ரெட் கலரு. எல்லாத்துக்குமே நான் சைடில் ஃபுல் வியூ கொடுத்துட்றேன். எல்லாத்துக்குமே ஃபுல் வியூ எடுத்து வச்சுருக்குறோம். ஒவ்வொரு கலர்லேயும் கிட்டத்தட்ட அஞ்சு பீஸ் கிட்ட ஸ்டாக் இருக்குது. ஸோ கண்டிப்பாக நோட்டு சோல்ட் அவுட் சொல்ல மாட்டோம். எவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ண முடியுமோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. தரிவால் காட்டன்கிறது நல்ல ஒரு திக்கான ஃபேப்ரிக்காக இருக்கும். சாயம் போகாது, சுருங்காது, ப்ரீமியம் குவாலிட்டியில் வரக்கூடியது, ஓகேங்களா? நல்ல அழகான ராணி பிங்க் வித் பேபி பிங்க்கு. இது வந்து ஃப்ளோரல் டிசைன், ஓகேங்களா? இக்காட் டிசைனும் அவைலபிள் இருக்குது, ஃப்ளோரல் டிசைனும் அவைலபிள் இருக்குது. நெக்ஸ்ட் கலர் பார்த்தோம்னா சூப்பரான ஒரு ஸ்கை ப்ளூ கலரு. நல்ல ஒரு டார்க் ருக்மணி கலர் சொல்லுவோம் இல்லையா, அந்த கலரில் உள்ளது, ஓகேங்களா? Full and full embroidery and mirror work. கண்டிப்பாக இது உள்ளே எந்த விதத்துலையும் டிஸ்டர்பன்ஸ் கொடுக்காது. திக்கான ஃபேப்ரிக்காக இருக்கும். அழகான ஃப்ளீட்ஸ் கொடுத்துருப்போம். ரவுண்ட் நெக் பேட்டர்னில் ரொம்ப பியூட்டிஃபுல்லான காட்டன் நைட்டி, தரிவால் காட்டன் நைட்டி. ஸோ பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுங்கள். இதுக்கு அடுத்த கலர் பார்த்தீங்கன்னா சூப்பர்வான ஒரு ராணி பிங்க் வித் பேபி பிங்க்கு. அழகான கலர் காம்பினேஷனு, ஓகேங்களா?
நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா மஸ்டர்ட் எல்லோ கலர், நம்மளோட அழகான ஒரு கோல்டன் எல்லோ கலரு. எல்லாத்துலேயுமே ஃபுல் ஸ்டாக் இருக்குது. ஸோ இல்லை சோல்டு அவுட் அப்படின்ற கான்செப்டே உங்களுக்கு வராது. இக்காட் டிசைனில் ஸ்கை ப்ளூ கலர், நல்ல ஒரு dark sky blue colour, multiple colours available இருக்குது. நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா சூப்பர்வான ஒரு சில்லி ரெட் கலர். ஓகேங்களா? நல்ல ஒரு டார்க் சில்லி ரெட்டு. எல்லாமே செம ப்ரீமியமான குவாலிட்டியில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ 3 பீஸ் 5 பீஸ் ஈஸியாக நீங்கள் கேரி அவுட் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். ஒவ்வொரு கலருக்கும் ஒவ்வொரு கலர் அவ்வளோ கச்சிதமாக இருக்கும். ஓகேங்களா? இது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு டார்க் மரூன் ஷேட். ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். 299 மட்டும்தான். ஓகேங்களா? அடுத்த டிசைன் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப அழகான மஸ்டர்ட் எல்லோ கலர். நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா செம சூப்பரான ஒரு ஸ்கை ப்ளூ கலர். இது எல்லாமே ஃபுல் ஸ்டாக் இருக்குது. மல்டிபிள் ஸ்டாக் இருக்குது. ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக சோல்ட் அவுட் சொல்ல மாட்டோம். எல்லா கலருமே மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ணி அவ்வளோ ஷேட்ஸ் வந்து லான்ச் பண்ணியிருக்கிறோம். இது பார்த்திங்கன்னா ஒரு டார்க் ரெட்டிஷ் கலரு. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா சூப்பர்வான ஒரு நேவி ப்ளூவில் yellow and red and pink காம்பினேஷனை. அடுத்து பார்த்தோம்னா சில்லி ரெட்டு. ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். பேட்டர்ன் எல்லாமே நல்லா திக்காக கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருப்போம். பவர் மிஷினோட ஸ்டிச்சிங் தான். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஸ்டிச்சிங் இஷ்யூஸ் எதுவுமே வராது. ஷேட்ஸ் எல்லாமே அவ்வளோ பியூட்டிஃபுல்லான ஷேட்ஸு. மல்டிபிள் ஸ்டாக் அவைலபிள் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன் வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இண்டிவிஜுவல் இமேஜஸ் வேணும் அப்படின்னா செக் பண்ணி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அவ்வளோ ஷேட்ஸ் வந்து நம்மள்ட்ட லான்ச்சஸில் இருக்குது. ஓகேங்களா? ஒரே கலரில் 3 பீஸ் 5 பீஸ் நிறைய பேர் கேட்பீங்க. இந்த செட்டில் நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இதில் நம்ம ஸ்டாக் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக இன்றைக்கி பார்த்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் தர்ஷா நைட்டிஸை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you so much all.